ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து குதிரைவாலி அரிசிங்க. இந்த குதிரைவாலி அரிசி வந்து நம்ம லட்டு செய்ய போகிறோம். ஏன்னா பசங்க வேறு எப்படி சமைச்சு கொடுத்தாலும் இந்த குதிரைவாலி அரிசியை வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் நம்ம இப்போ இன்றைக்கி வந்து லட்டு செய்ய போகிறோம். நான் ஒரு 3/4 கப்பு குதிரைவாலி அரிசியை ஒரு மிதமான தீயில வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். நல்லா வறுக்கும் போதே வாசனை வரும். திரும்ப நம்ம மிக்சி பவுலுக்கு மாற்றிட்டு அதை நல்லா பொடி பண்ண போகிறோம். பொடி பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு சல்லடையில் நம்ம சலிச்சு எடுத்துக்கிட்டு திரும்ப அது கூட அதே அளவு தேங்காய், இனிப்புக்கு தேவையான நாட்டு சர்க்கரை, உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிச்சிருந்துச்சின்னா கூட ஒரு சின்ன ஏலக்காய் போட்டு நம்ம நல்லா அதை மிக்சியில் பவுட்ரு பண்ணி திரும்ப ரெண்டாவது தேங்காய் போட்டு அதையும் நல்லா சுற்றிட்டு நம்ம தேங்காயினுடைய ஈரப்பதமே அந்த லட்டு பிடிக்கிறதுக்கு போதுமானதாக இருக்கும். தேவை இருந்துச்சுன்னா உங்களுக்கு நெய் கூட அதோட லைட்டாக உருக்கி அதோட சேர்த்துட்டு நீங்கள் லட்டு பிடிச்சிங்கன்னா ஒரு அழகான குதிரைவாலி அரிசியில் லட்டு ரெடி ஆயிரும். இது கூட நான் பொரிக்கடலை லட்டும் செஞ்சேன். பட் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இன்ஷால்லா அடுத்த நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பொரிக்கடலை லட்டுவும் நான் ஷேர் பண்ணுறேன். இதுதாங்க குதிரைவாலி அரிசி வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இன்றைக்கி லட்டு ஸ்வீட் ரெசிபி செஞ்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், புதுசாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும்.